Praise the Lord. தேவாதி தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தர் நல்லவர். நாளிலும் கூட கர்த்தரின் பாதத்தில் விசுவாசத்தோடு வந்திருக்கிற எல்லா தேவனுடைய பிள்ளைகளுக்கும் வாழ்த்துதலையும் நன்றி சொல்லிக் கொள்கிறோம். நிச்சயமாகவே இந்த நாளுக்குரிய நன்மைகள் உங்கள் வாழ்க்கையில் ஒன்றும் தடைப்பட்டு போவதில்லை. கர்த்தர் சகலத்தையும் நன்மையாய் செய்து முடிக்க வல்லவராகவே இருக்கிறார். ஆகவே நாம் தேவனுடைய வார்த்தை கேட்கும் முன்பதாக தேவ சமூகத்தில் ஜெபிப்போமாக. நிச்சயமாகவே கர்த்தருடைய அற்புதங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் தாராளமாய் ஏராளமாய் வெளிப்பட ஆண்டவருக்கு உதவி செய்வாராக. ஹல்லேலூயா. நினக்காய் கருதும் அவன் நல்ல ஓகரி, நினக்கா கருதும் அவன் நல்ல ஓகரி, கஷ்டங்களில் நல்ல துணையேசு, കണ്ണുനീരവൻ തുടയ്ക്കും. കഷ്ടങ്ങളിൽ നല്ല തുണയേശു, കണ്ണുനീരവൻ തുടയ്ക്കും. നിനക്കാ കരുതും അവൻ നല്ല ഓഹരി. വാഗ്ദത്തം നമ്മുടെ നിക്ഷേപമേ, വാക്കു പറഞ്ഞവൻ മാറുകില്ല. വാഗ്ദത്തം നമ്മുടെ നിക്ഷേപമേ, വാക്കു പറഞ്ഞവൻ മാറുകില്ല. വാനമും ഭൂമിയും മാറിടിനും വചനങ്ങൾക്കൊരു മാറ്റമില്ല. വാനമും ഭൂമിയും മാറിടിനും വചനങ്ങൾക്കൊരു മാറ്റമില്ല. നിനക്കാ കരുതും അവൻ നല്ല ഓഹരി, നിനക്കാ കരുതും അവൻ നല്ല ഓഹരി. കഷ്ടങ്ങളിൽ நல்ல துணையேசு கண்ணீரவன் துடைக்கும் எல்லா கஷ்டங்களில் நல்ல துணையேசு கண்ணீரவன் துடைக்கும் நினக்கா கருதும் அவன் நல்ல ஓகரி. ஸ்தோத்திரம் அப்பா. நன்றியோடுமை துதித்து ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. எண்ணில் அடங்கா நன்மையினால் நிரப்புகிற நல்ல பரிசுத்த தெய்வமே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த ஆராதனை பகுதியிலும் உம்முடைய வல்லமை இந்த இடத்திலே ஆண்டவர் நிரப்பிக் கொண்டிருக்கிறமைக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. தெய்வாதி தேவன், ராஜாதி ராஜா, இடத்திலேயே நீர் உலாவிக் கொண்டிருக்கிற நன்றி அப்பா. நான் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே அற்புதத்தின் தேவனாக, விடுதலையின் ஆண்டவராக அப்பா, உம்முடைய மீட்பின் இரட்சகராய் உம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் வெளிப்படுவீராக. உம்முடைய கரம் அதை செய்ய போகிறமைக்காக நன்றி. வாக்கினால் சொல்லியிருக்கிற ஒவ்வொன்றும் கரத்தினால் நிறைவேறட்டும் அப்பா. உம்முடைய நாமத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். நீரே பேசு. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். மகிழ்ச்சியோடு இருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் கர்த்தருக்கு ஒரு மகிமை செலுத்தலாம். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். இந்த நாளிலும் தேவனுடைய சமூகத்தில் இருக்கிற ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளுக்கும் மறுபடியும் எங்களுடைய வாழ்த்துக்களை சொல்லுகிறோம். தொடர்ந்து நாம் தேவனுடைய வார்த்தைக்கு நேராக நாம் கடந்து செல்லுமாக. இன்றைக்கு நாம் கேட்கிற தேவனுடைய வார்த்தை, கர்த்தரால் சொல்லப்பட்டவைகள் நிறைவேறும். கர்த்தரால் சொல்லப்பட்டவைகள், அதாவது நாம் ஆராதிக்கிற ஆண்டவராகிய தேவனால் உரைக்கப்பட்ட ஒவ்வொரு வார்த்தைகளும் அது நிறைவேறும். நிறைவேறாமல் போவதே இல்லை. அவருடைய வாழ்க்கையில எதையெல்லாம் சொல்லி இருக்கிறாரோ அதை செய்து முடிக்க கர்த்தர் வல்லமுள்ள தேவனாகவே இருக்கிறார். வசனத்துல நாம் பார்க்கும்போது லூக்கா எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 45வது வசனத்துல இங்கே நடக்கிற ஒரு உண்மை சம்பவத்தை நாம் பார்க்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அன்பு தாயார் மரியாள் அவர்கள் சகரியாவின் வீட்டிலே பிரவேசித்து எலிசபெத்தை வாழ்த்தும் போது அவங்க வயிற்றிருந்த பிள்ளை களிப்பாய் துள்ளிற்று. பிள்ளை களிப்பாய் துள்ளினது மட்டுமல்ல, எலிசபெத்து அம்மா அவர்கள் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு இந்த எலிசபெத் அம்மாவை வாழ்த்தின மரியாளை ஆமென் வாழ்த்துகிறாங்க. நீங்க யாரு? ஸ்திரீகளுக்குள்ளே ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். என் ஆண்டவருடைய தாயார் என்னுடைய வீட்டுக்குள் ஆமென் என்னிடத்தில் வந்தது எனக்கு எதனால் கிடைத்தது? இதோ நீ வாழ்த்தின சத்தம் என் காதில் விழுந்த உடனே என் வயிற்றிருந்த பிள்ளை களிப்பாய் துள்ளிற்று. ஹல்லேலூயா. ஒவ்வொருடைய வாழ்த்துதல் செய்தி ஒரு களிப்பையும் மகிழ்ச்சியும் கொண்டு. ஆகவே ஆண்டவராகிய இயேசு சொன்னார், நீங்கள் ஒரு வீட்டுக்குள் பிரவேசிக்கும் போது ஆமேன் அந்த வீட்டை நீங்கள் வாழ்த்துங்கள். அந்த வாழ்த்துதல் செய்தி ஆமேன் கேட்கிற உள்ளத்தை மகிழ்ச்சியாக்க சந்தோஷப்படுத்துகிறது. ஆமென் நன்மையை கொண்டு வருகிறது. ஆகவே இந்த தாயார், இந்த அம்மா மரியாளை பார்த்து சொல்லுகிறாங்க, நீ வாழ்த்தின சத்தம் என் காதில் கேட்ட மாத்திரத்தில் குழந்தை வயிற்றுக்குள் தான் இருக்கிறது, ஆனா உள்ளுக்குள் இருந்த குழந்தை களிப்பாய் துள்ளிற்று. விசுவாசித்தவளே பாக்கியவதி, கர்த்தரால் சொல்லப்பட்டவைகள் ஆமென் கர்த்தரால் அவளுக்கு சொல்லப்பட்டவைகள் நிறைவேறும் என்றாள். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இருவரும் ஒருவருக்கொருவர் வாழ்த்துகிற அந்த வாழ்த்துதல் செய்தி அப்படியே நடந்தது, அப்படியே நிறைவேறிற்று. ஸ்தோத்திரம். இந்த மரியாள் வாழ்த்தின சத்தமும் இந்த எலிசபெத் வாழ்த்தின அந்த வார்த்தையும் அது உண்மையுள்ளதாய் காணப்பட்டது. எலிசபெத் சொல்லுகிறார், கர்த்தரால் அவளுக்கு உரைக்கப்பட்டவைகள் நிறைவேறும். இந்த கடைசி நாட்களில் ஆமென் எந்த காரியத்தை நினைத்து நீங்கள் வேதனையோடு நீங்கள் காணப்படுவீங்களோ, ஆனால் இன்றைக்கு உங்களுக்கு நேரே வருகிற தேவனுடைய வாக்குத்தத்தமான ஒரு செய்தி, ஆண்டவரால் உரைக்கப்பட்ட வார்த்தைகள் எதுவாக இருந்தாலும் அந்த வார்த்தைகளுடைய வாழ்க்கையின் நன்மையாய் நடக்க போகிறது. ஹல்லேலூயா. ஆமென். வலது கரத்தை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ஹல்லேலூயா. கர்த்தரால் உரைக்கப்பட்ட வார்த்தைகள் நிறைவேறும் நாட்களில் நீங்கள் கடந்து வந்திருக்கிறீர்கள். உங்கள் நம்பிக்கை வீண் போவதில்லை. கர்த்தர் மேல் வைத்திருக்கிற விசுவாசம், அன்பு, தைரியம், உங்கள் ஆமென் ஆமென் நம்பிக்கை அது வீண் போகாது.
என் ஆண்டவர் உரைத்த காரியங்கள் நிறைவேறுகிற நாட்களில் நீங்கள் கடந்து வந்திருக்கிறீர்கள். ஆண்டுகள் கடந்து போய்விட்டதோ, வாக்குத்தத்தம் அற்று போயிட்டு நினைக்கிறீங்களோ? ஆனால் தேவனுடைய வார்த்தை ஆனது வாக்குத்தத்தம் தலைமுறை தலைமுறைக்கு ஆமேன் அது நடந்து கொண்டே இருக்கும். வாக்குத்தத்தம் அற்று போவதில்லை, வாக்குத்தத்தம் நிறைவேறாமல் போவதில்லை. அவர் சொன்னால் அப்படியே செய்து முடிப்பா, உங்களுடைய வாழ்க்கையில தடைபடுவதில்லை. ஆகவேதான் எலிசபெத் சொல்லுகிறாங்க, கர்த்தரால் அவளுக்கு உரைக்கப்பட்டவைகள் நிறைவேறும். ஹல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தைகள் நிறைவேற்றப்படும். 48ஆம் வசனத்தை வாசிக்கிறோம், சந்ததிகள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். ஆமென் சொல்லுகிறார், இதோ இது முதல் எல்லா சந்ததிகளும் என்னை பாக்கியவதி என்பார்கள். Praise the Lord. Hallelujah. சந்ததிகள் சந்ததிகளாய் கிறிஸ்து இயேசுவுக்குள் ஆசீர்வதிக்கப்படும் பாக்கியத்தை இந்த வசனத்தின் மூலமாய் நாம் அறிந்து கொள்ளுகிறோம். உங்களுடைய சந்ததிகள் தலைமுறை தலைமுறைகளாய் அந்த பாக்கியத்தை பெற்றுக்கொள்ளும்படியாய் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை அடைந்து கொள்ளுவார்கள். ஆகவே கர்த்தரால் உரைக்கப்பட்டவைகள் ஒன்றும் வெறுமையாய் கீழே விழுவதில்லை. ஆமென். அவர் அனுப்பின காரியம் ஆகும்படி அவருடைய வாக்குத்தத்தங்கள் நிறைவேற போகிறது. அதற்காக நாம் கர்த்தரை ஸ்தோத்தரிப்போமா? ஹல்லேலூயா. இன்னைக்கு எதை நினைத்து, எந்த காரியத்தை நினைத்து நீங்கள் கலங்கி கொண்டு வந்திருக்கீங்களோ, உங்கள் உள்ளம் திகிலடைந்திருக்கிறதோ, பயத்தோடு இருக்கீங்களோ, எந்த சூழ்நிலையா இருந்தால் கர்த்தரால் உரைக்கப்பட்டது அது அப்படியே நிறைவேறியாகும். ஹல்லேலூயா. ஏசாயா 14:24 வாசிக்கிறோம், நான் நினைத்திருக்கிறபடியே நடக்கும். ஹல்லேலூயா. கர்த்தர் என்ன நினைத்திருக்கிறாரோ அது அப்படியே நடக்கும். அவர் நிர்ணயித்த காரியங்களை அவர் நமக்காய் செய்து முடிப்பார். அவர் எதை நினைத்திருக்கிறாரோ பாருங்க, உங்களுடைய நினைவுக்கு அப்பாற்பட்ட காரியத்தை ஆமாம் நீங்கள் நினைப்பதை கார்க்கலாம். நம்ம நினைச்சிருப்போம் சின்ன காரியம், ஆண்டவரே இது போதும், எனக்கு ஒரு சின்ன வீடு போதும், எனக்கு ஒரு சின்ன ஒரு வாகனம் போதும், எனக்கு சிறிய ஒரு ஆண்டவரே அப்பா ஆண்டவர் மேன்மை போதும் இப்படி. ஆனால் கர்த்தர் நினைத்திருக்கிற நினைவுகள் அது பெரிதாயிருக்கிறது. கரங்களை தட்டி ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை குறித்து நினைத்திருக்கிற நினைவுகள் அது சிறியதல்ல, அது பெரியதாயிருக்கிறது. நீங்கள் ஒன்றை கேட்பீர்கள், ஆனால் கர்த்தர் உங்களுக்கு பல மடங்கு ஆசீர்வாதத்தை கொடுப்பார். உபாகமம் 1:11 சொல்லப்பட்டிருக்கிறது போல, இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் 1000 மடங்கு அதிகமாகும்படி உங்களை நான் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன் என்று அவர் வாக்குத்தத்தம் பண்ணியிருப்பாரே. ஆனால் அந்த கர்த்தர் உரைத்த வாக்கு நிறைவேறும். அல்லேலூயா.
ஆமே, கர்த்தர் நினைத்திருக்கிறபடி, அவர் நிர்ணயித்திருக்கிறபடி உங்கள் வாழ்க்கையிலே நடக்கும் என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. நம்முடைய ஜீவன் இருக்கிற காலத்திலே ஆமே, அவர் எதையெல்லாம் நமக்கு வாக்கு பண்ணி இருக்கிறாரோ அந்த காரியத்தை அற்புதமாய் நமக்கு நிறைவேற்றி முடிக்க ஆமே, அவர் சாதாரணப்பட்ட தேவன் அல்ல. அவர் ஆமே அண்ட சராசரங்களை உருவாக்கி படைத்து நம்மையும் ஆமே விசேஷித்தவர்களாய் இந்த உலகத்திலே உருவாக்கின சர்வ வல்லமையுள்ள தேவனாய் சர்வ வியாபியாயிருக்கிறார். அதற்காக நாம் கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம். ஹல்லேலூயா. இந்த நாட்களிலே உடைய உள்ளம் கலங்கி கொண்டிருக்கிறது. காரியங்கள் நடக்கும் போது தான் உள்ளத்தை சந்தோஷம் வருகிறது. நமக்கு ஒரு காரியங்கள் நடக்கும் என்பதாக ஒரு தடுமாற்றமா இருக்கிறது. ஆமே, இதுவோ அதுவோ, நடக்குமோ நடக்காதோ, ஆமே ஸ்தோத்திரம், ஆமீன், மழையா வெயிலா, இப்படி பல காரியங்கள் நமக்கு லாபமா நஷ்டமா, நமக்கு ஒரு காரியம் தேவன் செய்து முடித்த பிறகுதான் அது பரிபூர்ண சந்தோஷம் வருகிறது. அதுக்கு முன்னாடி நாம் எதிர்பார்த்து கொண்டே இருப்போம். ஒவ்வொரு நாளும் எதிர்பார்ப்பாய் இருப்போம். ஒவ்வொரு நாளும் வாஞ்சியோடு இருப்போம். ஆனால் கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை தருகிறார். அவர் உரைத்தது அது அப்படியே நிறைவேறும். அல்லேலூயா. அவர் நிறைவேற்றி முடிக்கிற கர்த்தராயிருக்கிறார். எரேமியா 29 11ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற முடிவை நான் உங்களுக்கு கொடுக்கும்படிக்கு உங்கள் பேரில் நினைத்திருக்கும் நினைவுகளை நான் அறிந்திருக்கிறேன். அது தீமைக்கு அல்ல, சமாதானத்துக்கு ஏதுவான நினைவுகளே. ஹல்லேலூயா. உங்கள் எதிர்பார்ப்பை ஆண்டவர் கொடுக்கும்படியாய், உங்கள் எதிர்பார்ப்புக்கு அப்பாற்பட்ட நன்மையை உங்களுக்கு கொடுக்கும்படியாய் இந்த கடைசி நாட்களில் ஆண்டை வருகைக்கு முன்பதாக ஆமே ஹல்லேலூயா உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிக்கும்படியாய் நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற ஆமென் காரியங்களை ஆமென் உங்களுக்கு ஆண்டவர் செய்து முடிக்கும்படியாய் உங்கள் பேரில் அவர் நினைவாயிருக்கிறார். உங்கள் பேரில் அவர் சிந்தை உள்ளவராய், அக்கறை உள்ளவராய், கரிசனை உள்ளவராய் இருக்கிறார். கலங்கி போகாதீங்க, திகைத்து நிற்காதீங்க. ஏன்னா அவர் சொன்னால் நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில நடக்கும். ஹல்லேலூயா. ஆமென். நான் உங்களுக்கு கொடுக்க போகிற நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற முடிவை உங்களுக்கு நான் கொடுக்க போகிற சில எதிர்பார்ப்புகளோடு ஆமே ஆமீன் ஆமே சில வேண்டுதலோடு விண்ணப்பத்தோடு தீர்மானம் பண்ணி இன்றைக்கு நீங்கள் கடந்து வந்திருக்கிற உங்களுக்கு இந்த செய்தியை ஆமே ஹல்லேலூயா இந்த டிவி மூலமாய் ஆமே கண்டு கொண்டிருக்கிற கேட்டு கொண்டிருக்கிற உங்களுக்கு நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கையில் ஒரு விடிவை ஆண்டவர் தரப்போகிறார். ஆமேன். அந்தகாரம் கடந்து போகும். ஆமேன். மூடிய கதவுகள் உங்களுக்காய் திறக்கும். ஆமென். சில அடைக்கப்பட்ட வாதிலை திறந்து கொடுப்பார். ஹல்லேலூயா. நீங்கள் நினைக்கலாம் அது என்றைக்கு திறக்கும், அது என்றைக்கு நடக்கும். இப்ப வெறும் பொத்தலான பையில போட்டது போல ஒன்றுமில்லாமல் இருக்கிறோமே, வெறுமனையா இருக்கிறோமே நீங்க நினைக்கலாம். என் ஆண்டவர் சொல்லுகிறார், உன் வெறுமை என் வார்த்தையினால் மாறும். ஆமே, நான் உரைக்கப்பட்ட வார்த்தை உன் வாழ்க்கையில் நடக்கும் போது சகல வெறுமையும் தூக்கி எறியப்படும். ரிபலல சந்தராதுடமா, உங்கள் வெறுமையை மாற்றதா. ஆமே, ஆமேன், ஹalleluya. வெளியரங்கமான கோலமாக்கி தன்னை வெறுமையாக்கினார். ஆமேன். நமக்காக பாருங்க, நமக்காக எல்லாவற்றையும் வெறுமையாக்கினாரே. ஆமேன், ஹalleluya. ஆமேன். வெளியரங்கமான கோலமாக்கினாரே. யாருக்காக? நமக்காக. ஆமேன். நாம் ஆசீர்வதிக்கப்பட, நாம் ஐஸ்வர்யவான்களாய் மாற, நம்முடைய தரித்திரங்கள் மாற, நம்முடைய கஷ்டங்கள் நீங்க, நம்முடைய வேதனைகள் மறைய அவர் நமக்காக தரித்திரரானார். அவர் நமக்காய் சாபமானார். அவர் நமக்காக ஆமென் எல்லாவற்றையும் ஏற்றிக் கொண்டிருக்கும் போது இன்றைக்கு நீங்கள் ஆமேன் ஹalleluya ஆமென் எனக்கு கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும் என்று விசுவாசிப்பீங்கன்னு சொன்னா நிச்சயமாய் நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற முடிவை அவர் உங்களுக்கு கொடுக்கவே கொடுக்க போகிறார். ஹalleluya. அது தீமைக்கு அல்ல, அது தீமை அல்ல, சமாதானத்துக்கு ஏதுவான காரியமாய் நடக்கும். ஆமென், ஹalleluya. எத்தனையோ காரியங்கள் நன்மையாய் வருகிறது, எல்லாம் தடைபட்டு நிற்கிறது. இதற்கு காரணம் என்ன? இதற்கு ஆமென் ஆமென் சோதம் ஆண்டோ, இதற்கு தடையாயிருக்கிற காரியம் என்ன என்று கூடிய உள்ளம் ஆமென் அலைமோதி கொண்டிருக்கலாம். ஆனால் நான் ஒன்று மாத்திரம் சொல்லுகிறேன், நீங்கள் வார்த்தையை விசுவாசித்தால் போதும், உங்களுக்கு வரவேண்டிய நன்மைகள் இனி தடைபடுவது இல்லை. நான் உரைத்த வாக்குத்தத்தம், நான் உங்களுக்கு கொடுக்க போகிற நன்மைகள் அது தீமையாய் அல்ல, நன்மைக்கு ஏதுவாய் சமாதானத்துக்கு ஏதுவாய் உங்கள் வாழ்க்கையில நிறைவேற போகிறது என்று சொல்லி கர்த்தர் திட்டமாய் உங்களுக்கு வாக்குகள் தருகிறபடினால் இன்றைக்கு நம்பிக்கையோடு ரீக்கமான தசதா ஹalleluya. அவர் சொன்னால் அது நிச்சயமாய் அதை ஆமென் செய்து முடிப்பார். அவர் சொன்னதை செய்யாத தகப்பன் அல்ல. அவர் செய்யும் போது உங்களுக்கு எதிராக இருக்கிற திட்டங்கள் அழியும். உங்களுக்கு எதிரான ஆமென் ஆமென் பொல்லாத கட்டுகள் நீங்கி போகும். உங்களுக்கு எதிராக எழும்புற ஆயுதங்கள் அது நிர்மூலமாக்கப்படும். ஆகவே கர்த்தர் சொன்ன வார்த்தையின் மேல் இன்றைக்கு நாம் விசுவாசத்தோடு காத்திருப்போமாக. ஹல்லேலூயா. யாத்திராகமம் 14ஆம் அதிகாரத்தை நாம் வாசித்து பார்க்கும்போது அங்கு என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? செங்கடல் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு மாபெரும் தடையாய் காணப்பட்டது. இந்த தடையை தாண்டி கடந்து போக நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று ஆமேன் மோசே திகைத்து நின்ற போது ஆண்டவராகிய இயேசுனுடைய வல்லமுள்ள வார்த்தை அவன் பாருங்க வெளிப்பட்டது. உன் கையில் இருக்கிறது என்ன?
ஹalleluya. உன் கையில் இருக்கிறது என்ன மகனே? அவர் சொல்லுகிறார், நீ தந்த கோல். ஹalleluya. பாருங்க, அப்படி வார்த்தை எப்படி வருகிறது? உன் கையில் இருக்கிற கோலை சமுத்திரத்துக்கு நேராய் நீட்டு. ஆண்டவர் என்ன வார்த்தையை சொல்லி அந்த கோலை ஆமென் ஆமென் நீட்ட வைத்தாரோ அந்த வார்த்தை அப்படியே நடந்தது. ஹalleluya. இந்த கோல் சமுத்திரத்துக்கு நேராய் நீட்டப்பட்ட போது ஆமென், எவ்வளவு பெரிய சமுத்திரமாய் காணப்பட்ட அந்த செங்கடல் இரண்டாக பிரிந்து ஆமென் ஸ்தோத்திரம் தம்முடைய ஜனங்களுக்கு வழியை கொடுத்திருக்குமே ஆனால், கர்த்தர் உரைத்த வாக்கு வழியை திறந்திருக்குமே ஆனால், இந்த வார்த்தை விசுவாசிக்கிற உங்களுக்கு அது நடக்கும். வார்த்தையை நம்புங்க, விடுதலை வந்தாச்சுன்னு விசுவாசிங்க. வார்த்தையை நம்பி ஆமை நாம் செயல்படும் போது இந்த வார்த்தை நமக்காய் கிரியை நடப்பிக்கிறது. செங்கடல் இரண்டாய் பிளந்து கொடுக்கிறது. தேவனுடைய பிள்ளைகள் வெட்டாந்தரையில் நடந்து போகிறது போல அக்கறை மட்டும் கடந்து போனார்கள். ஒரு ஹல்லேலூயா சந்தோஷமா சொல்லலாமே. ஆமே, கர்த்தருடைய வாக்கு ஆமே நிறைவேறின போது பின்தொடர்ந்த பார்வோனின் சேனையும் பார்வோனும் ஆமே அவனுடைய ரதங்கள் குதிரை வீரர்கள் எல்லாம் அழிந்து மாண்டன. கர்த்தர் ஒரு நன்மை உங்களுக்கு செய்யும் போது உங்களுக்கு எதிரான திட்டங்கள் அழிந்து போகிறது. கர்த்தர் உங்களுக்கு அற்புதத்தை செய்யும் போது உங்களுக்கு எதிராய் காணப்படுகிற சகலமும் தூக்கி எறியப்படுகிறது. ஆகவே நம்பிக்கை முழுசும் அவர் மேல வைங்க. அல்லேலூயா. நன்றி சொல்லுங்கள. எஸ்தர் ராஜாத்தினுடைய புஸ்தகத்திலே வாசிக்கிறோம். அங்கே ஆமே ஸ்தோத்திரம் யூத குலத்துக்கு விரோதமாய் எழும்பின ஆமே ஸ்தோத்திரம் ஆமே ஆமானின் திட்டத்தை ஆண்டவர் அழித்து மாற்று எஸ்தர் ராஜாத்தி ஜெபிக்கிறாங்க. எஸ்தர் ஆமே ஜெபித்த ஜெபம் ஆமே 3 நாளும் அல்லும் பகலும் உபவாசம் இந்த ஜெபித்த ஜெபம் பரத்திலிருந்து ஆமே கர்த்தர் நன்மையை கொடுக்க ஆரம்பித்தார். ஹல்லேலூயா. தீர்மானம் ஜெயமாய் மாற்றப்பட்டது. கலங்கின சூசான் நகரம் மகிழ்ந்தது. ஆனால் ஆமே ஸ்தோத்திரம் மகிழ்ந்து கொண்டிருந்த ஆமானின் ஆமே ஸ்தோத்திரம் ஆமே தலை தூக்கில் இடப்பட்டது. அவன் மாத்திரம் அவனுடைய குடும்பம் முழுவதும் அழிக்கப்பட்டாங்க. இன்றைக்கு ஏதோ ஒரு விதத்திலே உங்களுக்கு விரோதமாய் பல சவால்கள் நிற்கலாம், பல ஆமே ஹல்லேலூயா தந்திரமான கிரியில் எழும்பி நிற்கலாம், பல மனித திட்டங்கள் எழும்பி இருக்கலாம், சாத்தானின் சதி செயல்கள் இருக்கலாம். ஆனால் எல்லாவற்றையும் உடைத்து மாற்றி கர்த்தருடைய வாக்கு மாத்திரம் உங்கள் வாழ்க்கையிலே நிறைவேறும்படியாக ஹல்லேலூயா சில ஆமான்களை ஆண்டவர் தூக்கி எறிந்து உங்கள் வாழ்க்கையிலே தேவன் அந்த மனமகிழ்ச்சியை கொடுக்கும்படியாய் அவர் சர்வ வல்லமுள்ள தேவனாய் காணப்படுற. இன்றைக்கு நீங்க விசுவாசிங்க, கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே சொல்லி இருப்பான்னு சொன்னார் நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கை ஆமேன் ஆமேன் கர்த்தர் உரைத்தது நிறைவேறியே ஆகும். அல்லேலூயா. ஏசாயா 46:10-11 வாசிக்கிறது போல, அதை நான் சொன்னேன், அதை நான் நிறைவேற்றுவேன், அதை திட்டம் பண்ணினேன், அதை நான் செய்து முடிப்பேன். ஹல்லேலூயா. அவர் சொன்னதை நிறைவேற்றவும் திட்டம் பண்ணின காரியத்தை செய்து முடிக்கவும் வல்லமுள்ள கரம் உயர்ந்திருக்கிறது. ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களுக்காய் எழுந்தருளும் போது பொல்லாத சத்துருக்கள் சிதறுண்டு போவார்கள். ஹல்லேலூயா. கர்த்தரால் உரைக்கப்பட்ட வாக்கு நிறைவேறும் நாட்களாக இருக்கிறது. அவர் இன்றைக்கு சொல்லுங்க, அவர் சொல்லுகிறார், நான் கர்த்தர், ஆமென், நான் சொல்லுவேன், நான் சொல்லும் வார்த்தைகள் நிறைவேறும், அது தாமதிப்பதில்லை. காரணம், நான் உங்களுடைய கர்த்தர், உங்கள் தேவனாக இருக்கிற கர்த்தர். நான் சொல்லும் வார்த்தைகள் அது நிறைவேறும், அது தாமதிப்பதில்லை. அல்லேலூயா. இன்றைக்கு விசுவாசிப்போம். ஆமென். யோபின் புஸ்தகம் 42:2 வாசிக்கிறது போல, தேவரீர் சகலத்தையும் நீ செய்ய வல்லவரப்பா, அவர் நீ செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை நான் அறிந்திருக்கிறேன். அவர் எதை சொன்னாரோ அதை உங்களுடைய வாழ்க்கையில செய்து முடிக்க இனி தடை இல்லை. கரங்களை தட்டி அல்லேலூயா. இனி தடையே கிடையாது, ஆமென், இனி தாமதமே கிடையாது. இன்றைக்கு விசுவாசிக்கிற உங்களுக்கு அவர் சொன்னதை அவர் நிறைவேற்றி முடிக்க, அவர் எதை உங்களுக்கு திட்டம் பண்ணியிருக்கிறாரோ அதனுடைய வாழ்க்கையிலே செய்து முடிக்க, அந்த தேவ சித்தம் நிறைவேற கர்த்தர் உங்களுக்காக கிரியை நடப்பிக்க போறார். எல்லோரும் மனதார நாம ஜெபிக்க போறோம். ஆண்டவரே, உம்முடைய திரு சமூகத்தில் நாங்கள் ஜெபிக்கிற ஜெபம் எங்கள் வாழ்க்கையிலே நீர் உரைத்த காரியத்தை எங்களுக்காக நிறைவேற்றி முடிக்க போகிற அந்த கிருபைகளுக்காக நன்றி என்று சொல்லி ஆண்டவரை நாம் மகிமைப்படுத்துவோமா? ஹல்லேலூயா. ஆமீன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சிறைச்சாலையில் வைக்கப்பட்டிருந்த அப்போஸ்தலனாகிய பேதுரு, அப்போஸ்தலர் 12ஆம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம். பாருங்க, தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரும் ஊக்கமாக ஜெபிக்க, சபையார் ஊக்கமாக ஜெபிக்க ஆரம்பித்தாங்க. ஆனால் சிறையிலே வைக்கப்பட்ட, காராக்கிரகத்திலே வைக்கப்பட்ட ஆமை சீமோன் பேதுருடைய ஆமை ஸ்தோத்திரம் ஆமை நிலைமை என்ன தெரியுமா? ஆமீன், தூதன் இறங்கி வருகிறார். ஆமீன், அவர்கள் ஊக்கமாக ஜெபித்த போது கர்த்தருடைய ஆமீன் தூதனை வர வைக்கிறார். கர்த்தருடைய வார்த்தை அங்கு வெளிப்படுகிறது. ஆமீன், தேவனுடைய பிள்ளைகள், தேவனுடைய ஊழியத்தை செய்கிறவர்கள் சிறைப்பட்டு கிடக்கிறதை கர்த்தர் விரும்புகிறார் அல்ல. முதலாம் காவலையும் இரண்டாம் காவலையும் மூன்றாம் காவலையும் கடந்து வெளியே வந்திருக்கிறார் என்று சொன்னால் அது கர்த்தருடைய வார்த்தை அல்லவா? கர்த்தர் சொன்னபடியே அவர் நிறைவேற்றி முடிக்கிறவர். சிறை கிடங்கில் இருந்து தூக்கி கொண்டு வந்து அந்த சிறைப்பட்டு போனவர்களை விடுவித்து ஆமென் கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுகிறார் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை இருக்கிறதான சில சிறை வாசங்கள் மறைந்து போகும். ஆமென். நீங்கள் சிறை கைதிகளாய் அல்ல. ஆமேன், ஆமேன். நீங்கள் இரும்பில் அகப்பட்டு கிடக்கிறவர்களைப் போல அல்ல. ஆமென். கர்த்தர் இந்த நாட்களிலே ஆமென் அவர் உரைத்த வாக்குத்தத்தத்தை உங்களுக்கு அவர் சொன்னபடி செய்து முடிக்க அவர் சர்வ வல்லமுள்ள தேவன் என்பதை விசுவாசித்து ஆமேன் கர்த்தரால் உரைக்கப்பட்டவைகள் நிறைவேறும் என்று சொன்ன வார்த்தையின் மேல நம்பிக்கை வைத்து நாம் ஜெபிப்போம். கர்த்தர் உங்களை ஒவ்வொருவரையும் ஆமேன் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போமாக.
என் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம், என் புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம், என் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம், என் புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம். உம்மைத்தான் நான் நம்பியிருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. உம்மைத்தான் நான் நம்பியிருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. 100க்கு 100 உம்மையே நான் நம்புவேன், அற்புதம் செய்திடுங்க, அதிசயம் நடத்திடுங்க. 100க்கு 100 உம்மையே நான் நம்புவேன், அற்புதம் செய்திடுங்க, அதிசயம் நடத்திடுங்க. மனிதர்கள் முன்பாக தலை குனிந்து போகாமல் உதவி செய்திடுங்க, உயர்த்தி வச்சிடுங்க. மனிதர்கள் முன்பாக தலை குனிந்து போகாமல் உதவி செய்திடுங்க, உயர்த்தி வச்சிடுங்க. உம்மைத்தான் நான் நம்பி இருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. உம்மைத்தான் நான் நம்பி இருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. என் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம், என் புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம், என் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம், என் புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம். உம்மைத்தான் நான் நம்பியிருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. நன்றி ஆண்டவரே, உம்மை நம்பி இருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்காக ஆண்டவரே இப்போ நான் ஜெபிக்கிற ஆண்டவரே. ஹல்லேலூயா. எங்கள் நம்பிக்கையின் தீபமே, இந்த பரிசுத்தமான வேளையில் ஆண்டவர் உம்முடைய வார்த்தை கேட்ட உம்முடைய ஒப்புடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தை நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய நாமம் உம்முடைய பிள்ளைகளை கொண்டு மகிமைப்படும்படியா ஆண்டவரை கேட்ட வசனத்தின்படியா கர்த்தரால் உரைக்கப்பட்ட ஆண்டவரை வார்த்தைகள் உம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவரே நிறைவேறட்டும் அப்பா. அதை நிறைவேற்றி முடிக்க போகிற கிருபைகளுக்காக நன்றி ஆண்டவரே. இதுவருடைய வாழ்க்கையில அந்த நிறைவேறுதலை காண முடியும்னு சொல்லி கண்ணீரோடு கலங்கி நிற்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் ஆண்டவர் மனம் இறங்குகிறபடினால் நமக்கு நன்றி அப்பா. ஆவியானவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு உம்முடைய உதவிக்கரத்தை நீட்டுகிறபடினால் உமக்கு நன்றி. பலவீன படுக்கைகள் மாறட்டும், போராட்டங்கள் மறையட்டும், கண்ணீர் கவலைகள் கடபாரங்கள் மன துக்கங்கள் இயேசுவின் நாமத்தினால் தூக்கி எறியப்படுவதாக. கர்த்தருடைய நாமத்தில் அப்படி செய்கிறமைக்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.